எல்லோருக்கும் வணக்கம். நான் இந்த கப்பில் வந்து அரை கப்பு நம்ம சாதம் வடிக்கிற அதே அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். நார்மலாக எப்போவுமே சாப்பாடு வடிப்பில் அந்த அரிசி. அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு நல்லா 1 மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஊறினா தான் இந்த சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரணும். அதாவது அரிசி அரிசியாக இருக்கக்கூடாது, நல்லா ரவை மாதிரி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வேகணும். அதனால் 1 மணி நேரம் அரிசியும் பருப்பும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசி பருப்பு இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எதுவுமே காய்கறி இல்லை, குழம்பு எதுவும் செய்ய முடியலன்னு டக்குன்னு வந்து நம்ம இருக்கிற பொருளை வச்சு இந்த அரிசி பருப்பு வச்சு ஒரு சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல் உப்பு கூட சேர்த்துக்குங்க. இந்த கப்பில் வந்து அரை கப்பு அரிசியும் அரை கப்பும் வந்து பாசிப்பருப்பு எடுத்ததுனால நம்ம 5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி வச்சு நல்லா மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா வந்து வேகணும். நம்ம வந்து பாசி பருப்பு வந்து வெந்துடும், அரிசி வந்து புழுங்கல் அரிசின்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ மூடி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து குழஞ்சி நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கரண்டில் வந்து கொஞ்சம் மசிஞ்சுக்கு நல்லா மசிச்சுட்டா ரவை மாதிரி வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிட்டா பிஸ்வலா பாத்தெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, ஸ்பூனு வச்சு காரா பூந்தியெல்லாம் போட்டு அந்த மாதிரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளித்து கொட்டும் இல்லையா, அப்போ மட்டும் நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிங்க, உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டால் அதே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு வந்து மெயினுங்க. பூண்டு வந்து நிறையா சேர்த்துங்க. நான் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துங்க, சின்ன சின்னதாக நீட் நீட்டாக, அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், பெருங்காயத்தூள் வந்து 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. இந்த வெங்காயம் தக்காளி இதுக்கெல்லாம் வந்து சேரணுன்றதுனால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வந்து ரொம்ப நைஸாலாம் வதங்க வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் தான் இந்த சாதத்தில் பார்க்கறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தோட வந்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
இதுக்கு மேலே நெய் ஊற்ற வேண்டாமா? இப்போ நெய் ஊற்ற வேண்டாமா?
நெய்யெல்லாம் வேணாம். கொத்தமல்லி மட்டும் பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளித்து இதில் கொட்டியிருக்கிறோம்ல, எல்லாம் மிக்ஸ் ஆகணும். காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகணும்.
ம்.
ஒரு நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணலாம். இன்னும் நமக்கு வந்து இலக்கமாக வேணும் அப்படின்னா தண்ணி சூடு பண்ணி கூட ஊற்றிக்கலாம். நமக்கு இது போதும் தானே, ஸ்பூனில் சாப்பிட்றதுக்கு போதும்.
போதும் போதும். இது ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஏன்னா கொஞ்ச நேரம் சூடு ஆறுச்சுன்னா கெட்டியாகிடும். அதனால் சூடு ஆறுனாலும் தண்ணியாக இருக்கணும்னா இன்னும் ஒரு 2 கப்பு தண்ணி கூட நீங்கள் வந்து சூடு பண்ணி இதில் ஊற்றி கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். நாங்கள் இப்போயே சாப்பிட்ருவோம், அதனால் கம்மியாக செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி மட்டும் பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். கர்நாடகா ஸ்டைலில் வந்து பாசிப்பருப்பும் அரிசியும் வச்சு ஒரு சூப்பரான கிச்சடி செஞ்சாச்சு.
கிச்சடியா?
ஆமாம், இது பேர் கிச்சடி.
ஓஹோ, சாம்பார் சாதம்.
கர்நாடகா ஸ்டைல் சாம்பார் சாதம், நம்ம சாம்பார் சாதம் சொல்லிடலாம். கர்நாடகா ஸ்டைலில் வந்து இது கிச்சடி. இப்போ நம்ம வந்து இந்த அரிசி வந்து முழுசாக இருக்குல்ல, இதை நம்ம வந்து மத்து மாதிரி வச்சு கடையணும்.
ம்.
ரவை மாதிரி இருக்கும். அவங்க கொடுக்குறது வந்து உடஞ்சிடும்.
இதில் காய்ங்க எதனா போடலாமா?
எது வேணால் போட்டுக்கலாம், ஆனால் இதுதான் ஸ்பெஷல். இதுதான் இப்படி தான் சாப்பிட்ணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி.
இது கூட வந்து ஒரு வத்தல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையாக ஒரு சூப்பரான கர்நாடகா ஸ்டைல் ஒரு கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. திடீர்னு ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக ஒரு சாதம் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து காலையில் டிஃபனுக்கு எதுவுமே இல்லை, மதியத்துக்கு லஞ்சுக்கு எதுவும் சமைக்கிறதுக்கு காய்கறி இல்லை, வெளியே போகிறதுக்கு ஆள் இல்லைன்னும் போது நம்ம வீட்டில் இருக்கிற இதை இந்த 2 அரிசி பருப்பு வச்சு டக்குன்னு ஒரு சாதத்தை தாளிச்சோமா சாப்பிட்டோமா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.